யோ ஓனரே, நீ என்ன வேணா அடிச்சு துரத்தலாம். இப்போ என் தலைவர் வருவாரு, முடிஞ்சா அவரை தொடியா பார்ப்போம்.
இப்போ வரப்போறது மாஸ்டர்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன சொல்றா பார்த்தீங்களா? இவன் மட்டும் இல்ல, இன்னும் பல பேர் பல விதமா பேசியிருக்கீங்க. அத்தனை பேரையும் பத்திரமா மறந்து நம்ம வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஓகே, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
குள்ள பையன் இந்த பக்கம் தானே வந்தான், எங்க போனான்? டேய் இங்கதான் இருக்கியா?
அஜிஜோ பாத்துறான்டா, இனிமே இங்க இருக்க முடியாது, எஸ்கேப்.
எங்க ஓடுற செத்தடா நீக்கு?
ஐயோ மச்சி அடிக்காதடா, வலிக்கிற அடியே விட்டுறா ப்ளீஸ்.
உன் வீட்டில் அம்மா இடம் கூட என் மூஞ்சிக்கு நேரம் தான் வந்து வாலாட்டுவான். இருறா கடிச்சு வைக்கிறேன்.
இவன் வாழை அடிக்கிற சாவடி. அச்சோ அக்கா அக்கா சும்மா சொல்லுங்க ப்ளீஸ் விட்டுருக்கா. அச்சோ அக்கா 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 அடிக்காத வலிக்காதக்கா. யோ பாஸ், என்ன பண்ற? வந்து கதவு திறயா.
டேய் பக்கத்துல தான் திறந்துருக்கேன், அதில் வாடா.
ஆஹா, வடக்கால மூணும், நீ தக்கால தர. ஊருக்குள்ள ஏழு எட்டு புள்ளைய பெத்தவங்க எல்லாம் நிம்மதியா இருக்கீங்க. நான் ஒன்னே ஒண்ணு பெத்து போட்டு நான் படுற அவஸ்தை இருக்கேன். ஐயோ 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 ஐயோ, தூங்கி தொலைதான் பாரு. யோ வேணா, மூந்து பார்க்காத, எனக்கு பிடிக்காது, சொன்னா கேளு, சொல்லிட்டு இருக்கேன். இன்னொரு வாட்டி மூந்தா மூக்கு இருக்காது முத்துக்க. யோ பாய், ஏஞ்சி வாயா விளாடலாம்.
டேய் சும்மாடா, வேலை இருக்கு.
நீ வேலை செஞ்சு கீச்ச, ஏஞ்சி வாயா.
முடியாது முடியாது.
அப்படியா? நீ எப்படி வேலை செய்யற நானும் பாக்கண்டி. யோ மரியாதை மேல இருந்து கையெடுத்துற, இல்லைன்னா நடக்கிறதே வேற.
பிறந்த ஒரு வாரம் அவ்வளோ ஓவரா பேசுது. இப்போ
ஐயமே சிங்கத்தை சாச்சு விட்டான்டா. யோ பாஸ், இந்த பக்கம் என் பொண்டாட்டி வந்தாளா?
என்னடா? இல்லையாடா.
வந்தா நான் எங்க இருக்குன்னு கேப்பா, சொல்லிடாத.
ஏன்டா?
அடிச்சு கூட கேப்பா, அப்பயும் சொல்லிடாத.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
பாஸ் அப்படி அப்படிங்க, அப்படி எப்படி வளையத்துக்குள்ள ஜம்ப் பண்ற பாருங்க. யோ யோ எடுக்கல எடுக்கல. ஆட லூச்சுப்ல.
டேய் போட்டியில் ஜெயிச்சிருவியா?
அதெல்லாம் ஜெயிச்சிரும் பாஸ். நீங்க கப்பு ஓகே கபோர்டு ரெடி பண்ணுங்க.
ஏண்டா செருப்பை வாயில கவ்வை கொடுத்து அடித்தாலும் இந்த நக்கலை மட்டும் வாங்கிட்டு இருந்து போக மாட்டுது.
கூடவே பிறந்தது சாவர வரையும் போவாதிரி. யோ பாஸ் வாயா இல்ல, தூக்கம் வர மாட்டேதே, வந்து தாலாட்டு படி தூங்க வையா வா.
என்னம்மா என்ன வேணும்? இது தாலாட்டா?
பால் கறவுக்குள்ள மட்டும் பாட்டு பாட தெரியுதுல்ல, வந்து தாலாட்டு படி தூங்க வையா வாயா.
டேய் வாடாங்க.
என்ன தல?
இவன் எங்கேயும் ஓடாம இங்கேயும் நின்று பார்த்துக்க.
ஓகே தல. ஆஹா சுத்தி வரானே. டேய் கைப்புள்ள, உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமல ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
டேய் அப்பளத்தை மட்டும் தான் எடுக்கணும்.
ஓகே செல்லம், கிட்ட வா கிட்ட வா. ஏறா மேல.
போமா, என்னால் முடியல, கால் வலிக்குது.
தண்டிச்சோர தண்டிச்சோர, ஒரு செவரு ஏற தெரியுதா உனக்கு?
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
பொறுக்கி நாய, என்னை ஃபாலோ பண்ணா எட்டி மூஞ்சி மேல வரப்பேன்.
ஆஹா, எம்மா பெரிய எலி இப்ப பிடிக்கிற போறா. ஐயோ சரி சூப்பு. ஏ சரி சரி எம்மாடி. ஆ ஒன்னு, ஆ ரெண்டு, ஆ மூணு.
டேய் கையை ஈரமாக்கடா.
ஓகே தடா.
டேய் நீ இந்த புதறக்குள்ள தான் இருக்குன்னு தெரியும், கையில் மாட்டினா செத்தடா.
வாய்ப்பில்லை ராஜா. பாஸ் வேலையெல்லாம் செய்யறேன், ராத்திரி குடல் குளம் வந்துடணும். எல்லாம் மாமனுக்கு ஒரு உம்மா கொடுக்கறது.
போடா பொறுக்கி.
ரைட்டு விடு. யோ சோத்தை எடுத்துட்டு வரதுக்கு அம்மா நேரமா? சீக்கிரம் கொண்டாந்து கொட்டியா. என் ஃப்ரெண்டுங்க கிய்யமியா கிய்யமியான்னு கத்துறாங்க. மச்சா சாப்பிடுங்கடா.
என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான்?
என்னையெல்லாம் எவனாவது ஏமாத்த முடியுமா? நான்லாம் யார்? அச்சோ என்னடா இது?
போங்கு ஐயா போங்கு.
சார் என்ன சார் பண்ணுறீங்க?
அது ஒண்ணும் இல்லடா, அந்த டிராபிக் போலீஸ்காரன் தொல்லை தாங்க முடியல, ஒரே ஃபைனா போட்டு தள்ளுறான். அதான் நம்பர் மாத்திட்டு இருக்கேன். என்னடா இது ஆறு தலையில இருக்கு? ஓ இப்படி வைக்கணுமா?
ரோலக்ஸ், அவன் பேரு டில்லி.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக்காக போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அடச்சா, ஒரு முட்டைக்கு ஆசைப்பட்டு இப்படி கையும் களவுமா செய்யிட்டோமே. இன்னைக்கு நம்ம ஆஃப் ஆயில் தான் போச்சு.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும்.
டேய் பீச்சுக்கு போகலாம் வரியா?
ஐ பீச்சே இந்த வந்துடுச்சலாம். ஆஹா உள்ள என்னென்ன ஓடுதே. அப்படி இப்படி இப்படி எம்மாடி. ஏம்மா சொன்னா கேளுமா, நாளா சரக்கு அடிக்கல. எம்மா ஆமாமா உன் மேலே சேச்சி எம்மாடி.
யாரு நீயே? அட்டா பாவி, அவனு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறானோ, நீ படுத்துக்கிட்டு வேடிக்கை பார்க்குற.
அது அவனுங்க விதி. என்னென்ன பண்ண சொல்ற? சீக்கிரம் தள்ளியா. ஐயா பிஷ்ட பிஷ்ட எப்படியா ஓடிக்குள்ள வையமா எப்படி பிடிச்ச பத்தியா?
என் செல்ல வந்துரு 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 அம்மாடி.
யோ ஓனரே, இந்த ரேக்கில் இருக்கிற பொருள் பூரா எக்ஸ்பைர் ஆயிடுச்சு, தூக்கி குப்பையில போடு.
டி டி நான் கூட வலிக்குதுடா விட்றா.
ஐயோ சாரி, நான் கரைத்துன்னு நினைச்சு கரைச்சுட்டேன். டேய் ஒன்னிதோ இருக்கு என்னிதோ இருக்கு, சரியா போச்சு. இதுக்கப்புறம் வேற ஏதாவது இங்க வந்துச்சு அவள் தான். என்னடா சொல்லிட்டே இருக்க, இன்னொரு கை விட்றா போட்டுரு பத்துக்க.
டேய் இந்திரா சாப்பிட்றியா?
இதெல்லாம் ஒண்ணு மாரி பொடி பசங்க சாப்பிடுறது. நீ தின்ன அங்க கீழே வச்சுக்கிறீங்களே சிகரெட்டு, அது கொண்டா ஒரு தம்மா போடும். யோ என்னையா பாத்திரம் கழுவ சொன்னா கழுவ மாட்டா, உடம்பு எப்படி இருக்க?
இந்தாடி இந்த பூச்சாண்டி காட்டுற வேலைலாம் இனிமேல் என்கிட்ட வேணாம். உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க.
யோ என்னையா குரல்ல வசத்துற, டைவர்ஸ் கொடுக்கணுமா?
முதல்ல அதை கொடுத்து தொலைடி, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன். யாரா இதை கடிச்சு போட்டது? உங்களை தாண்டா. யார் இது கடிச்சு போட்டது?
பாஸ் இவன் தான் கடிச்சதே. எதே நானா? பொய் பொய் பாய் நம்பாங்க எல்லாம் இவன் இவன் இவ தான் கடிச்சு போட்டான்.
யோ சொன்னா கேளு, தலையை வைக்காத.
அப்போ கைத்தில் வைக்கவா?
யோ என்ன பண்ற? ஆஹா நல்லா தான் மெசேஜ் பண்ணுது, சூப்பர் போ.
ஏண்டா விடிஞ்சா போதும் இப்படி ஜன்னலோரத்தில் வந்து உக்காந்துட்டு சைட் அடிக்கிறியே, உனக்கு வெக்கமா இல்லை?
ஆமா இவர் பெரிய யோக்கியம், வேலைக்கு போற வேலைக்கு போறேன்னு சொல்லிவிட்டு ஆபீஸ்ல இருக்கிற ஆண்டியை சைட் அடிக்கும் போது இது என்ன சொல்லுது? போயா அண்ணே அண்ணே இறங்கி விட்ருங்கண்ணே ப்ளீஸ், நான் பயமா இருக்கண்ணே, இனிமே ஓட்ட விட்டு ஓட மாட்டேனே ப்ளீஸ். சத்தியமா நான் குடிக்கலடி, சொன்னா கேளு. வேணா அவனை கேட்டு பாரு. டேய் நான் குடிச்சதை பார்த்தேன் போச்சுடா, பல்ல காட்டி போட்டு கொடுத்துட்டான்.
ஈ எங்கே போனா? ஆஹா இங்கே இருக்காயா? அடியே என்னடி இது, யார் அவன்?
இவன் தான் என் எக்ஸ், இனிமே இவன் தான் எனக்கு எல்லாமே. நீ தேவையில்ல, கிளம்பு கிளம்பு.
எனக்கு ஒன்னும் கவலை இல்ல, போடி தங்கம் போ.
பாரு ஒண்ணுக்கு மூணு பெட்டு வாங்கி போட்டு வச்சிருக்கேன், இங்க படுக்காம அவன் எங்க படுத்து கிடக்குறான் பாரு. இன்னைக்கு மட்டும் நெக்லஸ் இல்லாம வீட்டுக்கு போனோம் என் பொண்டாட்டி கொண்டே போட்டுருவா. எப்படியாவது லவுட்டிட்டு போயிட வேண்டியதான். டேய் வால் மேல படுதுடா, டேய் ஒன்னதான் வால் மேல படுதுடா. ஆஹா இது வேலைக்கு ஆகாது, கடிச்சிட வேண்டியதான். பாஸ் சூப்பர்மேன் காஸ்டியூம் எப்படி இருக்க?
என்னடா ட்ரெஸ்ஸுக்கு மேலே போடுற ஜட்டியா காணா?
ஐயோ அதை மாட்டேனே, இருங்க போய் போட்டு வந்துடுறேன். ஐயோ மாட்டாத மாட்டாத மாட்டாத, அடைச்ச மாட்டிட்டேன்டா.
ம் இப்போதான்டா அம்சமாக இருக்க.
எது அக்கா என்ன பண்றாங்க? ஓ செல்பியா? ஐயோ என்னடா கீழே போகுது, போச்சுடா.
டேய் இவ்வளோ இது வச்சிருக்கீல்ல, ஒன்றே ஒன்று எடுத்துக்கிறேன்டா.
தட்டுல கை வச்சா உனக்கு எனக்கு தகராறாகி போவும், கையெடு. கொஞ்ச நேரம் விளையாடுறது கேட்டா தர மாட்டாராம்ல, கொண்டு போய் அடுப்புல வச்சு நீ கறிக்கிறேன்டா.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி.